ஹலோ நண்பா வெல்கம் டு ஆடி சினிமா இன்றைக்கி நம்ம அமேசான் வீடியோவில் தமிழ் டப்பிங்கில் ஒரு ஆக்ஷன் பொலிட்டிக்கல் த்ரில்லர் படமாக ஆன ஜி டுவெண்ட்டி படம் எப்படி இருக்கும் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் ஒரு லைக்க போட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் இப்போ அந்த படத்தில் ஸ்டோரி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம படத்தில் ப்ரெசிடெண்ட் வந்து ஜி டுவெண்ட்டின்னு ஒரு மாநாடு உலகத் தலைவர்கள் மாநாடு அரேஞ்ச் பண்ணுறாங்க அந்த மாநாட்டில் ஒரு பயங்கர தாக்குதல் நடந்து போகுது அந்த தாக்குதலில் சில தலைவர்களையும் இவங்க ஃபேமிலியையும் கடத்திட்டு போயிடறாங்க இதை நம்ம பிரசிடெண்ட் எப்படி வந்து காப்பாற்றுறாங்க அப்படின்றத சொல்கிறது தான் இந்த படத்தோட ஒரு சிம்பிளான லைனு இப்போ இந்த படத்துல தமிழ் டப்பிங் ரொம்ப நீட்டாவே பண்ணியிருந்தாங்க படத்துல வந்து அந்த ஒரு நாள் நைட்டுக்குள்ளே நடக்கிற தான் இருக்கும் அந்த தாக்குதல் நடந்ததுலேருந்து எப்படி தப்பிக்க போறாங்க அப்படின்றத அந்த எமோஷனை கடத்தின விதமும் எல்லாமே நமக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு மெயினாக அந்த படத்துல வந்து சினிமோட்டோகிராஃபியா இருக்கட்டும் பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கட்டும் இது எல்லாமே அற்புதமாகவே இருந்துச்சு படத்தில் அந்த தாக்குதல் நடக்கிற சீனாக இருக்கட்டும் கிளைமேக்ஸ் ஃபைட்டாக இருக்கட்டும் அந்த இருந்து தப்பிச்சு நம்ம பிரசிடென்ட் வெளியே வருவாங்க பார்த்தீங்களா அந்த சீனாக இருக்கட்டும் இதெல்லாம் படத்தில் வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க படத்தில் அப்போ மைனஸே இல்லையான்னு கேட்டால் அந்த படத்தில் வந்துட்டு நமக்கு அந்த ஒரு ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் வருது பண்ணலாம் இதில் அந்த ஃபர்ஸ்டாப் மட்டும் நமக்கு என்னமோ கொஞ்சம் ஸ்லோவாக ஓர் ஆப்பில் அங்கங்கே டல் மூவ்மெண்ட்ஸ் தெரிஞ்ச தான் இருந்துச்சு மொத்தத்தில் அந்த படம் பார்க்கலாமா என்ன வந்துவிட்டீங்கன்னா கண்டிப்பாக உன் டைம் ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு ஒருத்தான படம் தான் இந்த படம் இப்போ உங்களுக்கு அமேசான் பிரைம் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு ஓகையான படம் தான் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் நல்லாவே எடுத்துப்பாங்க படத்தில் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் அது வரைக்கும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்